Hello friends, welcome to RR சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நியூ இயர் ஸ்பெஷல் ஸ்வீட் ஒன்று பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பரான ஸ்வீட்டு, யார் வேணாலும் செஞ்சிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த நியூ இயருக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் அதை செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு இந்த நியூ இயரை நல்லா செலிப்ரேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு 4 பொருள் இருந்தால் போதுங்க. இந்த கப்பால் தான் அளவு எல்லாமே எடுத்திருக்கிறேன். இந்த கப்பால் 2 கப்பு பால், 1 கப் சர்க்கரை, 1/4 கப் ரவை, அரை கப் நெய். இது மட்டும் இருந்தால் போதுங்க. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பால், ரவை, சர்க்கரை எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துக்கலாங்க. எதையுமே தனித்தனியாக சேர்க்க வேணாம், எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். பால் காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கிறேன். ரவையும் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் சேர்த்துக்கலாம்.
நெய் பவுடர் எடுக்கவே.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அது ஒன்றா சேர்ந்து வர்ற வரைக்கும் கை விடாமல் கிளறணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படியே திரண்டு வர வரைக்கும் அப்படியே கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, யார் வேணாலும் செய்யலாம், சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த நியூ இயருக்கு எல்லாரும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. முழுக்க முழுக்க பாலில் செய்கிறதுனால ஒரு நாள் தாங்க வச்சுருந்து சாப்பிட முடியும். தேவைப்பட்டால் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து வேணால் ஒரு வாரத்தை வச்சு சாப்பிட்லாங்க. இந்த நியூ இயருக்கு செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பால்கோவா ரொம்ப பிடிக்கிறவங்களுக்குலாம் இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்குங்க. பால்லே செய்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைங்கள்லாம் இப்படி ஒரு டேஸ்ட் கிடைக்காது. நம்ம வீட்டில் செஞ்சாதான் செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்படி சொலண்டு சொலண்டு வரணுங்க. கொஞ்சமாக விட்டாலும் அடி பிடிக்கும். ரவைங்கிறதுனால கீழே போய் தங்குங்க. கை விடாமல் அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். நம்ம கரண்டி திருப்புற பக்கம்லாம் திருப்பணும், அதுதான் கரெக்டான பதம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி சுழண்டு வரணும், அதான் கரெக்டான பதம். எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோன்னு பாருங்க. ரொம்ப ஈஸியான ஸ்வீட். உடனே டக்குன்னு ஒன்று ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கூட டக்குன்னு வீட்டில் இருக்க பொருள் தான் வச்சுருந்து சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் பவுட்ரு, முந்திரி, திராட்சை எதுவுமே தேவையில்லைங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈஸியான இந்த ஸ்வீட்டை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.